உம்மையே நம்பி வந்தேன் ஏசையா, உன் பாதம் பணிகின்றேன். உம்மையே நம்பி வந்தேன் ஏசையா, உன் பாதம் பணிகின்றேன். கள்ளமில்லா உந்தன் அன்பை காண செய்தீர். கள்ளமில்லா உந்தன் அன்பை காண செய்தீர். உம்மையே நம்பி வந்தேன் ஏசையா, உன் பாதம் பணிகின்றேன். கல்வாரி சிலுவையில் ஜீவன் தந்தீர், உமது அன்பை காணவே. கல்வாரி சிலுவையில் ஜீவன் தந்தீர், உமது அன்பை காணவே. திருரத்தம் சிந்தி மீட்டீரே, உமது அன்பை காணவே. திருரத்தம் சிந்தி மீட்டீரே, உமது அன்பை காணவே. உம்மை நம்பி வந்தேன் ஏசையா, உன் பாதம் பணிகின்றேன். உம்மையே நம்பி வந்தேன் ஏசையா, உன் பாதம் பணிகின்றேன். கள்ளமில்லா உந்தன் அன்பை காண செய்தீர். கள்ளமில்லா உந்தன் அன்பை காண செய்தீர். உம்மையே நம்பி வந்தேன் ஏசையா, உன் பாதம் பணிகின்றேன். கரங்களில் ஆணி பாய்ந்ததே, கன்னங்கள் பூ போல சிவக்குதே. கரங்களில் ஆணி பாய்ந்ததே, கன்னங்கள் பூ போல சிவக்குதே. பிதாவே இவர்களை மன்னியுமே என்று உம் குரல் கேட்குதே. பிதாவே இவர்களை மன்னியுமே என்று உம் குரல் கேட்குதே. உம்மையே நம்பி வந்தேன் ஏசையா, உன் பாதம் பணிகின்றேன். கள்ளம் இல்லா உந்தன் அன்பை காண செய்தீர்.
கள்ளமில்லா உந்தன் அன்பை காண செய்தி. உம்மையே நம்பி வந்தேன் ஏசையா, உன் பாதம் பணிகின்றே. கல்கதா என்னும் மலையிலே கோர சிலுவை காட்சியே, தண்ணீரும் இரத்தமாய் வடியவே, தாகம் தாகம் என்று கேட்கவே. கல்கதா என்னும் மலையிலே கோர சிலுவை காட்சியே, தண்ணீரும் இரத்தமாய் வடியவே, தாகம் தாகம் என்று கேட்கவே. உம்மையே நம்பி வந்தேன் ஏசையா, உன் பாதம் பணிகின்றே. கள்ளம் இல்லா உந்தன் அன்பை காண செய்தி. உம்மையே நம்பி வந்தேன் ஏசையா, உன் பாதம் பணிகின்றே. கள்ளம் இல்லா உந்தன் அன்பை காண செய்தி. உம்மையே நம்பி வந்தேன் ஏசையா, உன் பாதம் பணிகின்றே. அல்லேலூயா.